வணக்கம், welcome to Angana சமையல். இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியாக தேங்காய் பால் கடற்பாசி செய்ய போகிறோம். இதுக்கு 2 லேயராக செய்ய போகிறோம் இன்றைக்கி. அதுவும் ஃபுட் கலர் சேர்க்காம இன்றைக்கி நேச்சுரலாக பீட்ரூட்டை வச்சு ஒரு லேயர் செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு நம்ம ஒரு பெரிய தேங்காயை எடுத்துக்கலாம். அந்த தேங்காயை உடச்சி தேங்காய் தண்ணி எடுத்துப்போம். இந்த தேங்காய் தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். நம்ம தேங்காய் பாலோட அந்த தேங்காய் தண்ணி சேர்த்து தான் செய்ய போகிறோம். இப்போ உடச்சிக்கிட்ட தேங்காயில் ஒரு 1.5 மூடி அளவுக்கு தேங்காயை திருவி நம்ம பால் எடுக்கணும். இப்போ இன்னொரு லேயர் சேர்த்துக்கு ஒரு சின்ன பீட்ரூட் எடுத்து துருவிக்கலாம். இப்போ தேங்காய் துருவியாச்சு, பாலை பிழிஞ்சிக்கலாம். இப்போ பீட்ரூட்டு துருவி வச்சாச்சு. இப்போ முதல்ல தேங்காய் பாலை பிழிஞ்சுக்குவோம். இது 2 தடவை பிழிஞ்சிக்கிட்டிங்கன்னா போதும். ரொம்ப 3 தடவையெல்லாம் பிழிஞ்சு தண்ணியாக இருக்கக்கூடாது. தேங்காய் பால் கொஞ்சம் திக்காக இருக்கணும். அதனால் 2 தடவை மட்டும் பிழிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம பால் பிழிஞ்சாச்சு. இது ஒரு 1/2 லிட்டர் இருக்கும் இந்த பால் அளவு. இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பீட்ரூட்டையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதையும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபுட் கலர் எதுவும் சேர்க்காம பீட்ரூட் ஜூஸை வச்சு நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப நேச்சுரலாக. இப்போ இந்த பீட்ரூட் ஜூஸை எடுத்து வச்சிடலாம். இதுக்கு நான் இப்போ ஒரு பேக்கெட் அளவுக்கு சைனா கிராஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த பேக்கெட்டை பிரித்து ஒரு பிளேட்டில் கொட்டி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்ட அந்த சைனா கிராஸில் ஒரு 60% அளவுக்கு நம்ம தேங்காய் பால் சேர்த்து முதல்ல செஞ்சுக்கலாம். இதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் தண்ணி சேர்த்து இந்த சைனா கிராஸோட சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுப்போம். அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம அடுத்தது தேங்காய் பால் சேர்க்கணும். அதனால் தண்ணி சேர்க்காம அதிலேயே நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கப்பு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இது கூடவே சேர்த்து நல்லா கலந்து அடுப்பில் வச்சு கரைச்சி விட்டுக்கலாம். இந்த ஒரு கப்பு சர்க்கரை இதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நல்லா இது நல்லா கரையிற வரைக்கும் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக நிதானமாக இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்குங்க. நல்லா இது சுத்தமாக அதை திப்பி எதுவும் இல்லாமல் நல்லா கரையணும். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கிட்ட தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் ஊற்றின பிறகு கொதிக்க விடக்கூடாது. இப்போ நம்ம இதை நல்லா கலந்துக்கிட்டு ஒரு பிளேட்டில் ஊற்றிப்போம். இப்போ ஏற்கனவே நான் ஒரு பிளேட்டில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஊற்றிப்போம். இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் பிளேட்டில் நான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த விருப்பம் எதில் விருப்பமோ அதில் ஊற்றிக்கலாம். இப்போ பொறுமையாக இதை ஊற்றி நம்ம இதை ஒரு அரை மணி நேரம் இல்லை 3/4 மணி நேரத்துக்கு செட் ஆகிற வரைக்கும் விட்டுறலாம்.
இந்த லேசாக டேப் பண்ணி விட்டுட்டு விட்டுருங்க. செட் ஆன பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 3/4 மணி நேரத்தில் செட் ஆகிடுச்சு. இப்போ நான் தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள், நல்லாவே செட் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம அடுத்த லேயருக்கு நம்ம பீட்ரூட் ஜூஸை அடுப்பில் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். வேறு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நம்ம வச்சுருக்கிற பீட்ரூட் ஜூஸ் ஒரு டம்ளர் அளவுக்கு இருக்குது. இதை சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மொத்தமாக இது 1.5 டம்ளருக்குள்ளே தான் இருக்கும். சேர்த்து நம்ம அடுப்பில் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த சைனா கிராஸையும் இதை சேர்த்துக்கலாம். இது ஒரு 40% அளவுக்கு இருக்கும். நம்ம 60% முதல்ல சேர்த்த தேங்காய் பால் கடல் பாசியில் சேர்த்தாச்சு. இந்த பீட்ரூட் ஜூஸுக்கு இந்த அளவு போதும். இப்போ இதையும் சேர்த்து நம்ம முதல்ல சொன்ன மாதிரி அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கரைய விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா அடுப்புலேயே இருந்து நல்லா கரையணும். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இதோட கலரே மாறி இருக்குது பாருங்கள். இந்த பீட்ரூட்டோட கலர் மாறி இப்போ ஒரு வேற ஒரு நல்லா மெரூன் கலருக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த சைனா கிராஸ் எல்லாமே நல்லா கரைஞ்சிருக்கு. இப்போ சர்க்கரையை சேர்த்துப்போம். இதுக்கு நான் ஒரு அரை கப்பு சர்க்கரை சேர்க்குறேன். பீட்ரூட்லேயே ஓரளவு லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். அதனால் இந்த ஜூஸுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு போதும். சர்க்கரையை சேர்த்துக்கிட்டு லேசாக கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம இறக்கி வச்சுப்போம். இப்போ நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால்லேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதை டேஸ்ட்டுக்காக இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த தேங்காய் பால் கடற்பாசி மேலே இதையும் ஊற்றிக்கலாம். பொறுமையாக ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். நம்ம ஃபுட் கலர் எதுவும் சேர்க்காம நேச்சுரலாக பீட்ரூட் ஜூஸ்லேயே ஒரு கலர் ரெடி பண்ணிட்டோம். நல்லா அழகான மெரூன் கலர் இது. இப்போ இதை ஊற்றிட்டு கத்தியால் லேசாக நீங்கள் நடு நடுவில் லேசாக குத்தி விடுங்க, நல்லா இறங்கி செட் ஆகிடும். இது செட் ஆன பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஊற்றின ரெண்டு லேயருமே செட் ஆகிடுச்சு நல்லா. இப்போ நம்ம கத்தி எடுத்து இந்த பிளேட்டில் ஓரங்களில் அப்படியே லைட்டாக அந்த கீறி விட்டுக்கலாம். கீறி விட்டு இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பு வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கிறேன். இப்போ கட் பண்ணி நம்ம எடுத்து வேற ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தேங்காய் பால், தேங்காய் தண்ணி எல்லாம் சேர்த்து செஞ்சதுனால ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த நோன்பு காலத்தில் எல்லாருமே இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வயிற்றுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம செய்யறதுனால குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக நல்லா கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடலாம். ஒன்றுமே வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது. நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.